வணக்கம், இது நியூஸ் செவன் தமிழின் கேள்வி நேரம். இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில். நம்மை சுற்றி நடக்கும் நிகழ்வுகள், அந்த நிகழ்வை நகர்த்தும் அடிப்படை, அதன் பின்னணியில் இருக்கும் அரசியல், இவை குறித்து விவாதித்து வந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைய கேள்வி நேர விவாத பொருள் திரையில். இன்றைய கேள்வி நேரம் விவாதத்திற்கு எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய பொருள் சரக்கு மற்றும் சேவை வரி, ஜிஎஸ்டி என்று பரவலாக சொல்லப்படக்கூடிய சரக்கு மற்றும் சேவை வரிக்கான சில திருத்தங்களோடு கூடிய திருத்தப்பட்ட மசோதா சட்ட முன்வரைவு மாநிலங்களவையில் நேற்று நிறைவேறியிருக்கிறது. பெரும்பாலும் எதிர்க்கட்சிகளாக இருக்கக்கூடிய காங்கிரஸ், இடதுசாரிகள் உள்ளிட்டவர்களும் கூட அஇஅதிமுகவை தவிர, சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அஇஅதிமுகவை தவிர மற்ற அனைத்து கட்சிகளும் ஆதரவாக வாக்களித்திருக்கக்கூடிய நிலையில் அஇஅதிமுகவும் எதிர்த்து வாக்களிக்காமல் வெளிநடப்பு செய்திருக்கிறார்கள், தங்கள் எதிர்ப்பை பதிவு செய்யக்கூடிய விதமாக. இந்த சரக்கு மற்றும் சேவை வரி திருத்த மசோதா நிறைவேற்றப்படுவதால் ஏற்படக்கூடிய சாதக பாதகங்கள் என்ன, நேரடியாக ஒரு சாமானியனுக்கு இது எந்த விதத்தில் லாபத்தை கொடுக்க போகுது, எந்த விதத்தில் அவனை பாதிக்கும், ஒரு மாநிலத்திற்கு இது எந்த விதத்தில் நன்மை பயக்கக்கூடியது, அல்லது ஒரு மாநிலத்தினுடைய வருவாயை வருமானத்தை பாதிக்கக்கூடியதா, இதுதான் இன்றைய கேள்வி நேர விவாத பொருள். நான்கு ஆளுமைகள் இணைகிறார்கள், பயணிக்கலாம். இது கேள்வி நேரம். அரங்கில் நம்மோடு அஇஅதிமுகவின் சார்பில் தூத்துக்குடி செல்வம் அவர்கள் இணைகிறார். வணக்கம் சொல்லி வரவேற்கிறேன். தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு பொதுச் செயலாளர் திரு மோகன் அவர்கள் இணைகிறார். வணக்கம் வரவேற்கிறேன். பொருளாதார நிபுணர் திரு வெங்கடேஷ் ஆத்திரேயா நம்மோடு இணைகிறார். முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் திரு மு அப்பாவு அவர்கள். நால்வருக்கும் என்னுடைய வணக்கம். நான் செல்வம் அவர்களிடமிருந்து தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். பி பிளாக் ஆர் ஒயிட் அப்படிம்பாங்க, கிரேயாக இருக்கக்கூடாது அப்படின்னு. ஒன்று ஆதரவு அளித்து வாக்களிச்சிருக்கணும், இல்லைன்னா எதிர்த்து வாக்களித்திருக்கணும். மிக கடுமையான விமர்சனங்களை இந்த மசோதாவின் மீது தன்னுடைய கருத்துக்களை, எதிர்கருத்துக்களை, இது மாநிலங்களுடைய வரி வருவாய் பாதிக்கக்கூடிய, மாநிலங்களுடைய வருமானத்தை பாதிக்கும், இந்த மாதிரியான கருத்தெல்லாம் வச்சுட்டு இது இறையாண்மையை பற்றியெல்லாம் கேள்வி எழுப்பி விட்டு அஇஅதிமுக நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்து விட்டார்கள். நீங்கள் தெரிஞ்சுக்கோ, உங்களுக்கு வெளிநடப்பும் கூட கிட்டத்தட்ட மறைமுகமாக உங்களுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடியதானே.
ஆ ஆ அதில் மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் சார்பில் வந்து இன்டர் ஸ்டேட் கவுன்சில் மீட்டிங் நடக்கும்போது அதுலேயே மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மாவின் சார்பில் தமிழ்நாடு அரசினுடைய முதலமைச்சர் நிதியமைச்சர் ஓபிஎஸ் அவர்கள் வந்து அம்மாவினுடைய கருத்துக்களை அங்கே உரையை வாசிக்கும் போது கூட சொல்லியிருக்காங்க.
ம் ம்
இதே ஜிஎஸ்டியை பற்றி சொல்லும்போது மாநில உரிமைகளின் மீது மத்திய அரசாங்கம் ஆதிக்கம் செலுத்தக்கூடாது, மாநில உரிமைகளை பறிக்கிற வகையில் செயல்படக்கூடாதுன்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க.
ம்
இன்னும் கூட என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் எங்களுக்கு வந்து ஆண்டுக்கு அதாவது ஒரு ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் ஒரு ஒவ்வொரு ஆண்டும் அந்த மா நம்முடைய மாநில அரசுக்கு வர வேண்டிய அந்த வரி வருவாய் இருக்க அது பாதிக்கும்.
ம் வருவாய் ம்
இந்த ஒன்பதாயிரம் கோடிங்கிறது வந்து மிகப்பெரிய இப்போ ஒரு பொருளாதார தேக்க நிலை இருக்கிற இந்த காலத்தில் ஒரு ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் இழப்பு ஏற்படுமானால் மா மக்களுக்கு செய்ய வேண்டிய மக்கள் நல திட்டங்களுக்காக செலவிட வேண்டிய அந்த தொகை பாதிக்கப்படும், மக்களோட திட்டங்கள் பாதிக்கப்படும்ங்கிறத நாங்கள் இன்னும் கூட ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சில்லறை வர்த்தக சில்லறை வணிகர்கள் பாதிக்கப்படுவாங்க.
ம் இல்லை புரியுது சரி. ம்
இங்கே இருக்கிற சில்லறை வணிகர்கள் பாதிக்கப்படுவாங்க, வணிகர்கள் பாதிக்கப்படுவாங்க.
சரி,
இந்த கருத்தை நாடாளுமன்ற மாநிலங்களவையில் எங்கள் நாடாளுமன்ற மாநிலங்களவையினுடைய குழு தலைவர் மரியாதைக்குரிய நவநீத கிருஷ்ணன் அவர்கள் பதிவு செய்து நாங்கள் எதிர்ப்பை கா எங்களுடைய எதிர்ப்பை காட்டுகிற வகையில் நாங்கள் வெளிநடப்பு பண்ணியிருக்கோம்.
பதிவு செய்துட்டோம். அதான் சரி. இல்லை, இப்போ எனக்கு நான் நான் ஆத்திரையெல்லாம் இருக்கிறாரு, பொருளாதாரம்லாம் எனக்கு பெருசாக தெரியாது. ரொம்ப எளிமையான கேள்வியாக வைக்கிறேன். இப்போ நீங்கள் வந்து திமுகவிற்கு எதிர்ப்பை தெரிவிக்கணும்னு வைங்களேன், தேர்தல் வருது, திமுகவுக்கு எதிர்ப்பை தெரிவிக்கணும் அப்படின்னு சொன்னால் நாங்கள் வந்து வாக்குச்சாவடிக்கு சென்று வாக்களிக்க மாட்டோம்னு வீட்டில் உட்காந்துப்பீங்களா?
இல்லை
இல்லை இல்லை வர வரேன் இல்லை திமுகவுக்கு எதிர்ப்பை தெரிவிக்கின்ற விதமாக அஇஅதிமுகவிற்கு வாக்களிக்க போயிருக்கலாங்கிற மாதிரி இதில் ரொம்ப எளிமையாக எதிர் இல்லை இல்லை இந்த மசோதாவை நம்ம எதிர்க்கிறோம், ச சட்ட திருத்த முன்வரைவை நம்ம எதிர்க்கிறோம்னு சொன்னால் எதிர்த்து வாக்களிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அங்கே இருக்கிறது.
இதில் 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 நீங்கள் இல்லை நாங்கள் ஆமாம்
நீங்க பதிமூன்று உறுப்பினர்கள் மாநிலங்களவையில் அஇஅதிமுக இருக்கிறார்கள், எதிர்த்து வாக்களிக்கிற வேண்டியதுதானே உங்களுடைய நிலைப்பாட்டில் சரியாக இருந்திருக்கும்னு கேட்கிறேன்.
நீங்கள் ஒரு ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதில் காங்கிரஸ் ஆதரிக்கு, மற்ற கட்சிகள் பெரும் பெரும்பான்மையான பெரும்பான்மை அதாவது இன்னும் சொல்லப்போனால் திரிணாமுல் காங்கிரஸிலிருந்து கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து எல்லா கட்சிகளையுமே ஆதரிக்கிறது.
சரி,
ஏன் திமுகவை ஆதரிக்கிறாங்க?
எல்லாருமே அதிமுக தவிர எல்லாருமே ஆதரிச்சுக்கிறாங்க.
இவர்களெல்லாம் ஆதரித்து அந்த மசோதாவை நிறைவேற்ற போகிறாங்க.
சரி, ஆமா,
ஆமாம், நாங்கள் எங்களுடைய எதிர்ப்பை வலுவாக பதிவு செய்வதற்கு நாடாளுமன்றத்தில் அந்த விவாதத்தில் எங்களுடைய நாடாளுமன்ற மாநிலங்களவை குழுவினுடைய தலைவர் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க.
சரி,
இதில் திமுக எங்களுக்கு அப்படின்லாம் அவசியம் இல்லை.
ம்
எங்களை பொறுத்தவரையில் தமிழ்நாட்டில் இருக்கிற வர்த்தகர்கள், வணிகர்கள், சில்லறை வர்த்தகர்கள் மற்ற வணிகர்கள் வந்து பாதிக்கப்படக்கூடாது.
ம் ம்
அந்த பாதிப்பை ஏற்படுத்துகிற வகையில் மத்திய அரசாங்கம் செயல்படுகிறது. அதனால் நாங்கள் வந்து இந்திய இறையாண்மைக்கு, அதில் கூட கவனிச்சிங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்திய இறையாண்மைக்கு எதிரான
இல்லை ஏன் ஆமா, அதுதான் சொல்றேன், இறையாண்மைக்கு எதிரான ஒரு விஷயத்தை எதிர்த்து ஓட்டு போட்டணுமேன்னு கேட்கிறேன் நான்.
இல்லை கிடைக்கும் ஓட்டு போட்ட ஓட்டு போட்டு பிரயோஜனம் இல்லைங்கிறதுனால தான் நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, எங்கள் கருத்தை வலுவாக பதிவு பண்ணுறதுக்கு வாக் அவுட் வெளிநடப்பு பண்ணுறோம் சார்.
சரி, ம் சரி
வெளிநடப்புங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். நாங்கள் உங்களை அதை இந்த தீர்மானத்தை எதிர்க்கிறோம், புறக்கணிக்கிறோம், உங்களை உங்கள் மீது வெறுப்பை காட்டுகிறோம் என்கிற வகையில் நாங்கள் வெளிநடப்பு பண்ணியிருக்கோம்.
சரி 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 ஓகே, நான் சரி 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 நான் அந்த அளவுலேயே புரிஞ்சுக்கிறேன். திரு மோகன் அவர்களிடம், தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு இந்த சட்ட முன்வரைவை பல இடங்களில் எதிர்க்கிறீர்கள். பொதுவாக வணிகர்கள் எல்லோருமே இதை எதிர்க்கிறாங்க. அப்படி என்ன அச்சம்? இதனால் வணிகர்கள் எந்தெந்த இடங்களில் பாதிக்கப்படுவார்கள்னு நீங்க நினைக்கிறீங்க?
பொதுவாக வரி என்பது இந்த சரக்கு மற்றும் சேவை வரி ஜிஎஸ்டி வந்து வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட வரி. வெளி நாடுகளுக்கும் நம்ம இந்தியாவுக்குனுடைய அந்த வணிக கலாச்சாரங்கிறது வேறு. நம்முடைய சில்லறை வணிகர்கள் அதிகம் நிரம்பிய கோடிக்கணக்கான பேர் இருக்கிறாங்க. எந்த சட்டமே ஒரு வணிக வரி சட்டம் ஏன்னா நடைமுறைப்படுத்துகிறவங்க நாங்கள்.
ம்
இப்போ இன்றைக்கி மாநில அரசு மத்திய அரசு தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க ஒழிய இதுவரை வணிகச் சங்க பிரதிநிதிகளை அழைத்து ஒரு சட்டம் வருகிறது, அதை எப்படி செயல்படுத்த வேண்டும், மக்களுக்கும் பாதிக்கக்கூடாது, வணிகர்களுக்கும் பாதிக்கக்கூடாது, அரசாங்கத்துக்கும் பாதிக்கக்கூடாது என்று விவாதிக்க வேண்டும். அந்த விவாதமே இதுவரை நடைபெறவில்லை. நாங்கள் தான் டெல்லிக்கும் மா தமிழக அரசுக்கும் தொடர்ந்து மனுக்களை கொடுத்து இதற்காக ஒரு உயர்நிலை குழுவை அமைக்க வேண்டும், வரி ஆலோசகர்கள், வணிக பிரதிநிதிகள், அதிகாரிகள் அழைத்து இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கும் எந்த விதத்திலும் வணிகர்களுக்கோ பொதுமக்களுக்கும் பாதிப்பில்லாமல் நடத்த வேண்டும் என்று கேட்டிருந்தால் ஆனால் இதுவரை நடைபெறவில்லை.
ம்
இந்த சட்டத்தினுடைய டிராஃப்டை எப்படி இருக்க போகிறதுன்னு இன்னும் வரல. சட்டம் நிறைவேற்றப்படுகிறது, அதாவது மத்திய அரசுக்கு அதிகாரம் கொடுக்கப்படுகிறது.
இல்லை, ஒரு நிமிஷம் திரும்ப நான் ஒரே ஒரே ஒரு நிமிஷம்.
இதுவரை மாநில அரசுக்கு இருந்த அதிகாரங்கள் ஒட்டுமொத்தமாக மத்திய அரசுக்கு கொடுக்கப்படுகிறது.
ஏன் ஏன்னா நான் திருப்பி சொல்கிறேன், நேயர்கள் ரொம்ப மிக தெளிவானவர்கள், அவங்களுக்கு சரியாக புரிஞ்சிடும். நான் அவ்வளோ விவரம் கிடையாது, கொஞ்சம் புரியறது கஷ்டம். எனக்கு புரியுற மாதிரி நான் சொல்லிடுங்க. நான் என்ன கேட்குறேன்னா சீரியஸாக கேட்குறேன், எனக்கு புரியுற மாதிரியே சொல்லிக் கொடுங்க.
ம்
நான் கேட்குறதுங்கிறது, இந்த சட்ட முன்வரைவு நிறைவேற்றப்படுவதால் வணிகர்கள் இந்தந்த இடத்துல பாதிக்கப்படுவாங்க, அது மட்டும் சொல்லுங்க.
வணிகர்களை பொறுத்தவரையில் இப்பொழுது தமிழகத்தில் ஏறத்தாழ எண்ணூற்றி ஐம்பத்தொம்போது பொருளுக்கு வரி விலக்கு இருக்கிறது. எண்ணூற்றி ஐம்பத்தொம்போது பொருளுக்கு.
சரி,
இந்த பொருட்கள்லாம் இப்பொழுது மதிப்பு கூடுது. இந்த இதில் சேவை வரியில், சரக்கு மற்றும் சேவை வரியில் மொத்தம் நூறு பொருட்களுக்கு மட்டுமே வரி விலக்கு அளிக்கப்படும் சொல்கிறாங்க. நூறே நூறு பொருட்கள். அப்போ ஏறத்தாழ எழுநூற்றி ஐம்பது தொம்பது பொருளுக்கு வந்து தமிழகத்தில் வந்து வரி விலக்கு வரும்போது அதனால் அனைத்து வியாபாரிகளும் பாதிக்கப்படுவார்கள்.
வரி
அந்த கணக்குகளை பார்ப்பது, கொடுப்பது, நடைமுறைப்படுத்துவது.
it's your duty, அது உங்கள் கடமை தானே.
ஆமாம், டூ டூட்டி கடமைன்னு வரி செலுத்துறது கடமையாக இருக்கலாம்.
ம்
நாங்கள் அதுக்காக வேண்டி வந்து வியாபாரத்தை பண்ணுறதா கணக்கு காமிக்கிறதா ரெண்டு இருக்கிறது.
கணக்கும் காட்டணும், கணக்கும் காட்டணும், காட்டணும்.
கணக்கு காமிக்கணும் சார். ஆனால் அதே நேரத்தில் அந்த வரியை செலுத்து மக்கள்கிட்ட வாங்கணுமே. நாங்கள் வாங்க சின்ன வியாபாரிகள் வாங்க முடியாது.
ம் ம்
என்ன தான் ஸ்ட்ரக்சர் சொல்கிறேன். நம்ம இந்தியாவினுடைய கலாச்சாரம், வெளிநாட்டினுடைய கலாச்சாரம் ரெண்டே வியாபாரம் தான்.
ம்
மொத்த வியாபாரி இருக்கும், இல்லாட்டா தயாரிப்பாளர் இருப்பாங்க, சில்லறை வியாபாரி.
இல்லை, நான் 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 அப்படி கேட்குறேன்னு வருத்தப்படாதீங்க.
நம்ம வந்து ஆ
நான் நான் இப்படி இதை எப்படி எடுத்துக்கிறேன், நான் என்னன்னா இப்போ இந்த வணிகர்கள் எதிர்ப்பதற்கான காரணம் இது நான் புரிஞ்சுக்கிட்டேன்னு வைங்க, இது தப்புன்னு சொல்ல முடியுமா?
ம்
இது வரைக்கும் மக்கள்கிட்டையும் வரி வசூலிச்சு தான் இருந்தோம், மக்கள்கிட்ட வரி வசூலிச்சுட்டு இருந்தோம். ஆனால் அதுக்கு பில் போடுறது கிடையாது. ஒரு தீப்பெட்டி வாங்கினா கூட நம்ம வரி வசூலிச்சுட்டு தான் வாங்குறோம், ஆனால் அதுக்கு பில் கிடையாது. நம்ம வந்து கணக்கு ஒரு விதமாக காட்டும், விற்பனை ஒரு விதமாக சில இடங்களில் இருக்கும். நான் எல்லாருமே பொதுமைப்படுத்த கூட வைக்கல, சிலர்னு வச்சுப்போம். ஆனால் இனி அது நடக்காது. வணிகர்கள் தங்களுடைய ஒவ்வொரு விற்பனைக்கும் வரி கட்ட வேண்டிய நிர்பந்தத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள் இந்த ஜிஎஸ்டி மூலமா. அதனால வணிகர்கள் எதிர்க்கிறீர்கள், ரைட்?
நீங்கள் வரிக்குன்னா அது மக்கள் மீது தான் சுமத்தப்படுகிறது. அதை நினச்சிக்குவோம்.
ஏற்கனவே மக்கள் வரி கொடுத்துட்டு தான் இருக்காங்க.
இல்லை நீங்கள் இங்கே சார் இப்போ வரி இங்கே கேளுங்களேன், எண்ணூற்றி எண்பத்தொம்போது பொருளில் எழுநூற்றம்பது பொருளுக்கு வரி வரும்போது அது யார் மேலே இதா?
மக்கள், நான் என்ன சொல்றேன், மக்கள் இல்லை இல்லை ஒரு நிமிஷம், நான் மக்கள் ஆல்ரெடி மக்கள் மேல வரி விதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது.
நான் மக்கள் மீது போட்டு நாங்கள் வசூலித்து கொடுப்பவர்கள், வசூலித்து கொடுப்பவர்களுக்கும் சிக்கல், அந்த வரியை வந்து கொடுக்கின்ற மக்களுக்கும் சிக்கல், ரெண்டு பேருக்குமே சிக்கல் வருது ஜிஎஸ்டியில் முதல் கட்டமாக.
ம்
ரெண்டாவது வந்து இன்றைக்கி வந்து ஜிஎஸ்டி வரி கொண்டு வர்றாங்க, எத்தனை சதவீதங்கிறது நிர்ணயிக்கப்படவில்லை.
பதினெட்டு நிர்ணயிச்சிருக்கிறாங்க நேற்று.
நல்லா கேட்டுருங்க. ஆமாம், நிர்ணயிக்கிற பதினெட்டு.
பதினெட்டு பதினெட்டு
ஏன்னா இன்றைக்கி இருக்கிறது வந்து வரி இல்லாதது இருக்குது, ஒரு பெர்சன்டில் இருந்திருக்கு, பன்னெண்டரை பெர்சன்ட் பதினாலரை பெர்சன்ட் வரைக்கும் வரி இருக்குது. ஆனால் இவங்க வந்து பதினெட்டா இருபத்தொன்னா இருபத்தி ரெண்டா. அப்போ ஒரு பொருளினுடைய விலை நிச்சயம் நிச்சயமாக கூடும். பொதுமக்கள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படுவார்கள். பொது
சரி, ஓகே. நான் நான் தொடக்க சுற்று அப்படியே எடுத்துக்கலாம். திரு ஆத்திரையாட்ட கேட்டு அப்பா அவரிடம் வரேன். இதில் இந்த இந்த இதனுடைய சாதக பாதகங்கள், எதிர்ப்பவர்கள் சொல்லக்கூடிய காரணிகள், இது நிறைவேற வேண்டும் என்று சொல்வதற்கான காரணிகள்
இல்லை, முதல்ல இந்த ஜிஎஸ்டி ஏதோ ஒரு வரப்பிரசாதம், இது நம்மளை வந்து எங்கேயோ கொண்டு போயிட போகுதுன்னு சொல்கிறதெல்லாம் அபத்தமான வாதங்கள். முதல்ல சொல்ல வேண்டியது ஒன்று, இன்றைக்கு நிறைவேற்றப்பட்டிருப்பது இதை ஒட்டி தேவைப்படுகின்ற அரசியல் சாசன திருத்தம் தான் நிறைவேறி இருக்கிறது.
நிறைவேறி
இந்த ஜிஎஸ்டி நகல் மசோதா எப்படி இருக்கும் என்று யாருக்கும் தெரியாது, அருண்ஜேட்லி உட்பட தெரியாது என்று தான் சொல்ல வேண்டும்.
தெரியாது.
ஏன்னா அதை தான் அந்த அந்த எக்ஸ்கியூஸ் தான் யூஸ் பண்ணிருக்கார் ரிப்ளை பண்ணும்பொழுது.
ம்
பல கருத்துக்கள் சொல்லப்படுது, எந்த ஆதாரமும் இன்றி. ரெண்டு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் புள்ளிகள் ஜிடிபி வளர்ச்சி விகிதம் உயரும், எந்த ஆதாரமும் கிடையாது, டேட்டா கிடையாது, ஒன்றும் கிடையாது.
ம்
பல நாடுகள் இப்போது நீங்கள் ஒரு ஒன்றுபடுத்தப்பட்ட சந்தைக்கு ரொம்ப உதவியாக இருக்கும், யூனிஃபைட் மார்க்கெட் கிடைக்கும்னு சொல்லப்படுது. அமெரிக்க ஐக்கிய நாடுகள் உலகில் முன்னணி முதலாளித்துவ நாடு. அங்கு மாநிலங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பொருளுக்கும் அவர்கள் விரும்புகின்ற வரிகளை விதிக்கிறார்கள். மதிப்பு கூட்டு வரியும் கிடையாது, மதிப்பு வரி தான், பேஸ்ட் ஆன் வேல்யூ. ரேட்ஸ் வந்து வேரி ஆகுது மாநிலத்துக்கு மாநிலம், பொருளுக்கு பொருள் வேரி ஆகுது. ஒன்றும் குடிக்கட்டு போயிடல. இந்தியாவிற்கு ஒன்றுபடுத்தப்பட்ட சந்தை ஏற்கனவே இருக்குது, ரூபாய் நாணயம் இருக்குது, மத்திய அரசாங்கத்துடைய கொள்கைகள் இருக்குது, மாநிலத்துக்கு மாநிலம் பொருட்களை விற்கக்கூடிய உரிமை இருக்குது. அது எதுவும் ஜிஎஸ்டி வந்தால் தான் யூனிஃபைட் மார்க்கெட் வரும் என்று இந்த ஊடகங்கள் தொடர்ந்து சொல்லக்கூடிய அபத்தமான வாதத்தை நான் மறுக்கிறேன். ரெண்டாவது, நீங்கள் சாதகமாக பாதகமானு கேட்குறீங்க. யாருக்கு சாதகம் யாருக்கு பாதகம்? இப்போது நீங்கள் வந்து சார் வந்து சிறுவணிகள் பிரச்சனை சொன்னார், அது கூட வந்து சப்போஸ் நீங்கள் ஒரு லெவல் வரைக்கும் வரி கிடையாது, இவ்வளோ மதிப்புக்கு கீழே நீங்கள் ரெக்கார்ட் மெயின்டைன் பண்ண வேண்டியதுன்னு கூட ஒரு ப்ரொவிஷனலாக இருக்கலாம். பட் அவர் சொல்கிறதுல ஒரு நியாயம் இருக்குது. இவ்வளோ பல ஆய நூறு பொருட்கள் விலக்கு நீடிக்குன்னா பிரச்சனை வருங்கிறது கரெக்ட். ரெண்டாவது, இந்த வரி விகிதங்களை சீராக்கி ஒரே விகிதமாக்கணும்னு சொல்கிறாங்க.
ம்
அப்படின்னா இன்றைக்கி நிலைமை என்ன? ஆடம்பர பொருட்களுக்கு கூடுதல் வரி விகிதம் போடுறோம், அத்தியாவசிய பொருட்களுக்கு குறைந்த வரி விகிதம் போடுறோம். சீராக்கணும்னு என்ன அர்த்தம்? அத்தியாவசிய பொருட்கள் மேலே வரியை உயர்த்தணும், ஆடம்பர பொருட்கள் வரியை குறைக்கணும். இது என்ன நியாயம்? இப்போ நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா ஒரு ரேட்டு தான் இருக்குது, ஒரு ஸ்டேட் ஜிஎஸ்டி ரேட்டு ஒரு சென்ட்ரல் ஜிஎஸ்டி ரேட்டுன்னு சொல்லிட்டீங்கன்னா சாதாரண அடிப்படை காருக்கு இருக்கிற வரி விகிதம் தான் எஸ்யூவிக்கும் ஏற்படும். போன பட்ஜெட்டில் தான் எஸ்யூவிக்கு கூட வரி ஒன்று நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறீங்க.
ம்
அப்போ ஒரு ஒரு இன்னும் கடுமையான ஏற்றத்தாழ்வுகளை எதிர்கொள்ளக்கூடிய அரசினுடைய தாராளமய கொள்கைகளின் பின்புலத்தில் நீங்கள் தொடர்ந்து அந்த பன்னாட்டு இந்நாட்டு பெரும் தொழில் முனைவோருக்கு, தொழில் முனைவோர்னு கூட சொல்ல முடியாது அவங்களை, பன்னாட்டு பெரும் கம்பெனிகளுக்கு சாதகமான அவர்கள் விரும்புகின்ற அவர்களுக்கு நாடு முழுவதும் ஒரே ஆடுகளமாக இருக்க வேண்டும் என்ற அந்த விருப்பத்தை நிறைவேற்றத்தான் ஜிஎஸ்டி வந்திருக்கு.
தொழில் முதலாளிகள் சரி, முதலாளிகளுக்கு சரி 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 ஓகே. நாம் அடுத்த சுற்றுல இதில் மாநி சரி சரி நம்ம மாநிலங்களில் மாநிலங்களுக்கு அது எந்த விதத்தில் பாதிப்புங்கிறத நான் அடுத்த சுற்றுல உங்ககிட்டேருந்து வரேன்.
அதில் எந்த வகையில் நான் வந்து அதை பற்றி இன்னும் விவாதிக்க வேண்டியிருக்கும். அது பேசுவோம் அது பேசுவோம்.
திரு அப்பா அவரிடம் அவர் சொன்ன மாதிரி எல்லாவற்றுக்கும் ஒரே விதமான வரி விதிப்பு அப்படிங்கிறது ஒரு மருந்து பொருட்களின் மீதான வரிக்கும், ஒரு டூ வீலருக்கான வரிக்கும், ஒரு மாருதி எயிட் ஹண்ட்ரட் வாங்குற ஒரு மிடில் கிளாஸ் பீப்புளுக்கான வரிக்கும், ஒரு ஸ்போர்ட்ஸ் யூட்டிலிட்டி கார் அல்லது ஒரு மிகப்பெரிய ஃபார்ச்சூனர் இன்னோவா வாங்குறவங்களுக்குமான வரி விகிதம் அப்படிங்கிற ஒரே மாதிரி இருந்தால் சரியாக இருக்குமா அப்படிங்கிற கேள்வியை ஆத்திரியா வைக்கிறார். இது இதை விட இன்றைக்கு இதில் வரி இந்த வரி விதிப்பு அமல்படுத்தப்பட்டால் நடைமுறைக்கு வந்தால் என்னென்ன பொருட்களுடைய விலை உயரும் இறங்கும்னு ஒரு செய்தி வருது. இதில் பொருட்களுடைய விலை குறையும்னு பார்க்குற இடங்கள்ல டிவி, ஃப்ரிட்ஜு, இன்ன பிற வீட்டு உபயோகத்தினுடைய ஆடம்பர பொருட்கள், அத்தியாவசியம் இல்லாத விட்டாலும் வாழலாங்கிற பொருட்களுக்கான விலையெல்லாம் குறையுது. உணவுப் பொருட்களுடைய விலை அல்லது உணவகங்களில் நம்ம சாப்பிட்றோம் இல்லையா, அதுக்கான பில்லெல்லாம் ஏறுதுன்னு சொன்னால் ஆடைக்கான விலை ஏறுது, உணவு உடைக்கான விலை ஏறுகிறது. இந்த மசோதாவை திராவிட முன்னேற்ற கழகம் ஏன் ஆதரிக்க வேண்டும்?